Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம பால்சம் நடவு பண்ண போகிறோம். அது தரையில் நடவு பண்ண போகிறேன். இது வந்து க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன் பாருங்கள். 9க்கு 9 பேக்கில் தெரியுதா? க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை தரையில் நடவு பண்ணலாம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு, பால்சமில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 கலர் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு என்கிட்ட சீட்ஸு ஒரு 4 கலர் என்னவோ தான் இருக்குது. மற்றதெல்லாம் இனிமேல் தான் நம்ம வந்து சீட்ஸு ஜெர்மினேட் பண்ணணும். அது வந்து கொஞ்சம் வித்தியாசமான கலர்ஸ் எல்லாம் நான் போட்டிருந்ததுனால இப்போ வந்து அதை தரையில் பிரித்து நடவு பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறேன். அதை எப்படி பண்ணுறேன் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல இந்த கலரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து தரையில் தானாகவே விதை விழுந்து முளைக்கிறது. இதெல்லாம் சிங்கிள் பட்டலுங்க, நம்ம மல்டி பட்டல் கிடையாது. இப்போ காமிச்சேன் இல்லையா, அது மாதிரி மல்டி பட்டல் கிடையாது. இதுவும் வந்து தரையில் ஆல்ரெடி வச்சுருக்கேன். இது பாருங்கள், நான் தரையிலங்கும்போது கொஞ்சம் பெரிய செடியாக கிடைக்கும். இதெல்லாம் மல்டி பெட்டலு, கொஞ்சம் உதிர்ந்துருச்சு. அழகாக இருக்கும், கலர் அழகாக இருக்குது பாருங்கள். அதனால் இப்போ பாருங்கள், இந்த பக்கம் வந்து இது வந்து மல்டி பெட்டல், மைல்டு பிங்க்கு, செம்ம பிங்க்குங்க, அப்படியே அழகாக இருக்கும். இந்த கலரும் இந்த பூவும் அந்த இலையும் பார்க்கவே சூப்பராக இருக்கும் மல்டி பெட்டலு. இது வந்து ஹைப்ரிட் இந்த பிங்க்கு. இப்போ இதையெல்லாம் வந்து தரையில் நடவு போடுறதுக்கு நான் எப்படி தயார் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சரள மண், எங்களோட மண் வந்து சரள மண். இதெல்லாம் வச்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். மண் மோசமாக இருக்குது, என்னால் தரையில் வைக்க முடியலன்னு சொல்கிறவங்க இதை ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரி குழி எடுத்துருவேன். இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி குழி எடுத்துகிட்டு அதில் வீட்டோட வேஸ்ட்டு இலை எல்லாமே, வெங்காயத்தோல், வாழைப்பழம், என்னென்ன வேஸ்ட்டு மக்கக்கூடிய வேஸ்ட் இருக்கோ அவ்வளவும் போட்டுருவேன். வாழை இலை கூட கிடக்கு பாருங்கள், நம்ம சாப்பிட்டு தூக்கி எறிவோம்ல, அந்த வாழை இலை தான். இது எல்லாம் அந்த குழியை நிரப்பிட்டே இருப்பேன். அந்த குழியில் மக்கி மக்கி இறங்கிட்டே இருக்கும். ஒரு 15-20 நாளைக்கு அந்த குழியை ஃபுல்லாக நிரப்பிட்டு அதுக்கப்புறமா அந்த மண்ணை சுற்றி நம்ம பறித்து போட்டிருக்கோம் இல்லையா, அந்த மண்லேயே கொஞ்சம் ஆர்கானிக் மேன்யூர், நம்மகிட்ட இருக்க ஆர்கானிக் மேன்யூர் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரில் இருக்கும் ஆர்கானிக் மேன்யூர். இதில் ஆட்டு உரம், மாட்டு உரம், வெர்மி கம்போஸ்ட்டு, பயோ ஃபர்டிலைசரு, இன்னும் சில நுண்ணூட்டச்சத்துக்கள் எல்லாமே கலந்துருக்குறோம். இதையை வந்து அந்த குழியில் கொஞ்சம் போட்டுருவேன். ஓரளவுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு குழிக்கு வந்து அரை கிலோ அளவு போட்டுட்டு அதுக்கப்புறம் மூடிட்டு அது மேலே வந்து செடிங்க வச்சு விட்ருவேன். ஒரே குழியில் என்னென்ன செடி முடியுமோ எல்லாமே வைப்பேன். அதில் வந்து அதாவது ஒரு 4-5 வெரைட்டி வைப்பேன். ஒன்று வந்து கொடியாக போகிறது, ஒன்று செடியாக இருக்கிறது, ஒரு 3 மாதத்தில் போகிறது, அந்த மாதிரி பிரித்து வச்சுக்குவேன்.
இப்போ இங்கே பாருங்கள், இப்போ நான் சொன்ன மெத்தடில் நான் வந்து குழி எடுத்து ஃபில் பண்ணி இதில் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து மாதுளை மரம் இருக்குது எனக்கு. இந்த மாதுளை மரத்தில் வந்து கீழே வந்து இந்த குழி எடுத்து ஃபில் பண்ணிவிட்டு அந்த வேஸ்டேஜ் ஃபில் பண்ணிட்டு ஆர்கானிக் மேன்யூர் பயோ ஃபர்டிலைசர்லாம் போட்டுட்டு காந்தாரி மிளகாய் வச்சு விட்டேன். இது காந்தாரி மிளகாய். இப்போ காய்க்கு வரக்க ஆரம்பிச்சிருச்சு. காய் வந்துருச்சு பார்த்தீங்களா? காய் வரக்க ஆரம்பிச்சிச்சு. இது வந்து கொத்து பீர்க்கன். இந்த இதில் ஏற்றி விட்டுருக்கிறது வந்து கொத்து பீர்க்கன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் போட்டிருக்கேன். கொத்து கொத்தாக காய்க்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. சரி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு போட்டிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் கொத்தவரங்காய் வச்சு விட்டேன். இந்த என்ன கொத்தவரங்காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழக்கிளை கொத்தவரை அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சு விட்டேன். இப்போ தான் வந்துட்டுருக்குது அது. நாற்று தான் வச்சு விட்டேன். பார்ப்போம் இன்னும் வேறு என்னென்ன வருது அப்படிங்கிறது பார்ப்போம். உள்ள பசலைக்கீரை, பால்சம்லாம் இந்த பக்கம் விழுந்து அது பூ வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு 4-5 வேறு விதமாக வச்சு விட்ருவேன். அந்த ஹைட்டு பொறுத்து அது ரிசல்ட்டு கொடுக்குற மாதிரி. அப்போ வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஒரு 2 மாதத்துலேருந்தே நமக்கு பயன் கொடுக்குறக்கு ஆரம்பிச்சிடும். ஒரே குழியில் ஒரே பராமரிப்பில் ஒரு 2-3 வெரைட்டி நம்ம எடுத்துடலாம். இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போது இந்த இடத்துல நான் பால்சம் வைக்கிறதுக்கு மண்ணை ஃபில் பண்ணிட்டேன். எல்லாம் அடியில் போட்டு அந்த குழி நிரம்புனதுக்கப்புறமா எல்லாம் ஃபில் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஃபில் பண்ணிங்கன்னா அது பக்கத்தில் இருக்க செடி கூட என்ன செடி இருக்கோ அதுவும் செழிப்பாக வரும். இப்போ இது வந்து ஒரு வித்தியாசமான கலர் பால்சம். அது எப்படின்னா ஒரு ஆரஞ்சு கலரில், இப்போ நான் காமிச்சேன் இல்லையா, அதில் ஒயிட் கலரில் அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி பால்சம் இது வந்து நம்ம ஆடியில் வச்சுருந்ததை தரையில் கொண்டு வந்து இப்போ இதில் இந்த கவரில் இருக்கிறத எடுத்துகிட்டு வச்சு விட்டுருவேன்.